என்னடா இது துபாயில சீட்டு கம்பெனி நடத்துற மாதிரி வந்திருக்கிற?
அது ஆக்சுவலி பார்க்கும்போது எப்படி சொல்லணும், அது ஒரு ஹாஃப் கோட் மாதிரி இல்ல, அந்த ஓல்ட் ஸ்டைல் காஸ்டியூம் அப்படி.
ஆ. ம், ம்.
ஆமா ஆமா, அந்த பழைய பழத்தெல்லாம் ஃபாரின்ல இருந்து யாராவது வருவாங்க, அவங்களாம் மேலே போட்டு வருவாங்க.
ஆமா.
ஒரு கையில.
இப்போ நாங்க உங்ககிட்ட ஒண்ணு பேசுறோம்.
ஓகே.
அப்புறம் அது உன் பிரெயினுக்கு போயிட்டு உன் பிரெயின்ல ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ப்ராசஸ் ஆகி அதுக்கப்புறம் ஒரு டூ டேஸ் கழிச்சு நீ பதில் சொல்றியே.
அல்ல, இப்போ ஒரு விஷயம் சொல்லும்போது அப்படியே ப்ராசஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் இருக்கும்ல. இப்போ டக்குன்னு நம்மள ஏதாவது ஆன்சர் பண்ணணும்னா அது கொ- ரொம்ப கஷ்டம்.
ஆ.
ஓ, பேசிக்கலி நீ வந்து பார்த்தீங்கன்னா நீ மினி உன்னிகிருஷ்ணன் சார்.
ஆ, உன்னி சார் சித்தப்பா பையன் மாதிரி ஃபீல் பண்றான்.
அட பாவிங்களா! ஏன்டா ஃபர்கான், இப்ப யாராவது உன்னை கத்தி கத்தியே தந்து குத்த வந்தா என்னடா பண்ணுவ? ப்ராசஸ் பண்ணுவியா? ஓ, கத்தி வருது, குத்த போகுது, வயிற்றுக்குள்ள இறங்குது, ஆமா குடல்ல போய் சுத்துது, இப்ப வெளியே வருது கத்தி, ஓ
ப்ராசஸ் பண்ண எது இறங்குனா ரத்தம் வரும்.
வலிக்குது.
குடல் வெளியே, ஓ வெரி குட் அப்படிம்பியா? ஏன்டா டேய்?
கோவம் வருமா வராதா உனக்கெல்லாம்?
கோபம் ஆ வரும்.
ஆ, எந்த எந்த விஷயத்துக்கு கடைசியா நீ ரொம்ப கோவப்பட்ட?
சில டைம்ல நான் இப்போ பாட்டுல ஃபோக்கஸ் பண்ணும்போது, இல்ல நான் ஸ்டடீஸ்ல ஃபோக்கஸ் பண்ணும்போது, யாராவது இப்படி பேசும்போது எனக்கு எதுக்கு இப்போ பேசுறீங்க? கொஞ்சம் அப்புறம் ஆ.
இப்படிதான் கேட்பேன், எதுக்கு இப்படி பேசுறீங்க? அறிவு அறிவு இல்ல. ஆ ஆ.
பிரியோ, அவன் இன்டைரக்டா வந்து நான் பாட ஆரம்பிக்கணும், எதுக்கு இப்படி பேசுறீங்கன்னு சொல்.
ஐயோ! அப்படி இல்ல. இல்ல, அப்படி இல்ல.
தம்பி, எனக்கெல்லாம் கோவம் வந்தா எப்படி இருப்பேன்னு உனக்கு தெரியாதுல்ல ஃபர்ஹான் சார். நம்ம எல்லாருமே ஃபர்ஹான் மாதிரியே பேசுவோம் சார். ஃபர்ஹான் மாதிரி.
ஆ சரிம்மா.
ஆ
அப்படி சிரிக்க கூடாதுமா,
ஆ சாரி சார் சார்.
அப்படி சிரிக்கணுமா?